என் அன்பு குழந்தையே, தெய்வீக எண்ணாகவும் தேவதை எண்ணாகவும் அதிர்ஷ்ட எண்ணாகவும் திகழக்கூடிய மிக அற்புதமான எண்ணை இன்று நீ உன் கரங்களை கொண்டு என் அருளால் தொட்டிருக்கின்றாய். இந்த நரசிம்மரின் ஆசிர்வாதங்கள் எப்போதும் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கும். இந்த அற்புத எண்ணானது உன் வாழ்க்கையில் செய்யக்கூடிய மாற்றங்கள் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி முழுவதுமாக சொல்ல போகின்றேன். இன்றைய தினத்தில் என் வாக்கினை தொடர்ந்து நீ முழுமையாக கேட்கும் பட்சத்தில் எல்லா இன்பமும் உன் வாழ்க்கையை வந்தடையும். சோதனை காலத்தை எல்லாம் வெகு விரைவாகவே குறுகிய காலத்திற்குள் உன் வாழ்நாட்களில் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது. இன்றோடு அத்தனை சோதனை காலமும் முடிவடைந்திருக்கின்றது. இனி எல்லா நாட்களும் உனக்கு சந்தோஷ காலங்களாக உன் வாழ்க்கையே மாறக்கூடிய அற்புதமான கணத்தில்தான் நீ இப்போது வந்திருக்கின்றாய். எதை நினைத்து நீ அதிகமாக பயப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த விஷயமானது மிக பெரிய அற்புதத்தில் தான் முடியும். ஏதேதோ நிகழ்வுகள் நடந்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்பத்தை இது நாள் வரை எடுத்திருக்கலாம். ஆனால் அற்புதங்கள் மட்டுமே நிகழ்ந்து இழந்த அத்தனை சந்தோஷத்தையும் இனி வரும் நாட்களில் நீ பெறப்போகின்றாய். என்ன பாவம் செய்தேனோ இப்படிப்பட்ட தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன், இந்த பிறவியில் ஏன் இப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று கஷ்டத்துக்கு மேல் கஷ்டமும் பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனையும் சூழ்ந்து சிக்கல்களை அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்று உன் வாழ்க்கையில் இது நாள் வரை ஒரு விரக்தியோடு பார்த்தாய். இனி வரும் நாட்களில் நீ வியப்படக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையை நீ பார்ப்பாய். தோல்விகளும் கஷ்டங்களும் முடிந்து போன நிலையில் வெற்றிகளும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டமான காலகட்டம் இது. எதற்கெல்லாம் தயங்கி தயங்கி நின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை நோக்கி இருக்க தயாராகிவிட்டது. இனி எந்த ஒரு தயக்கமும் இன்றி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் துணிவோடு தைரியத்தோடு செய்து முடிப்பாய்.
உன்னை நெருங்கி வரப்போகின்ற வெற்றி மிக பெரிய அளவில் இருக்கும். தைரியமாக பேச போகின்றாய். தைரியமாக பிறரிடத்தில் நடந்து கொள்ள போகின்றாய். தயக்கம் என்ற ஒன்று, பயம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் மிக பெரிய தோல்விகளை எல்லாம் சந்திக்க காரணமாக இருந்தது. இனி நீ வெற்றியைத்தான் காணப்போகின்றாய். அப்போதாவது இரண்டும் உன்னை விட்டு விலகிவிடும். அதற்கு பதிலாக தன் தைரியமும் தன்னம்பிக்கையும் உன் வாழ்க்கையில் அதிகரிக்கும். யாரிடமும் சொல்லக்கூடாது என்று சில விஷயங்களை உன் மனதிற்குள் இன்றளவும் மறைத்து வைத்து ஒளித்து வைத்து நீயே உனக்குள் வேதனையை கொண்டு வந்து வாழ்ந்திருக்கின்றாய். அதையெல்லாம் இந்த நரசிம்மரிடம் முழுமையாக சொல்லிவிட்டு உன் மனதை எப்பொழுதும் லேசாக வைத்திரு. கனத்த மனதோடு இருந்தால் செய்யக்கூடிய விஷயங்களில் எல்லாம் ஒரு தோய்வு ஏற்பட்டுவிடும். என் அன்பு குழந்தையே, நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் சுறுசுறுப்பாக செய்ய வேண்டிய விஷயங்களிலிருந்து முயற்சிகள் வெற்றியாகத்தான் முடியும். உனக்கு நான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்த வேண்டும் என்றால் இந்த அப்பாவின் துணையும் ஆசீர்வாதம் முழுமையாக நிறைந்திருக்க வேண்டும். தினமும் என்னை நினைத்து என்னுடைய ஸ்லோகங்களை சொல்லி பழகு. அனுதினமும் எழுந்திருக்கும் போது, இரவு உறங்கு செல்லும் பொழுதும் என்னுடைய ஸ்லோகத்தை கூடிய பழக்கத்தை வைத்துக்கொள். ஓம் நமோ நாராயணா என்று உன்னிடத்தில் எப்பொழுதும் ஒலித்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எப்பொழுதும் நிறைந்திருக்கும். முகத்தில் புன்னகையோடு நீ வாழ வேண்டிய நாள் நெருங்கிவிட்டது. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியையும் வெற்றிக்கான முயற்சியாக நான் மாற்றிக் கொடுப்பேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவிற்கு நீ எதிர்பார்த்த நன்மைகளை எல்லாம் உனக்கு உடனே கொடுத்து உன்னை ஆச்சரியப்படுத்துவேன். என் அன்பு குழந்தையாகிய நீ இன்னும் உன் வே உன் வேண்டுதல்கள் எதுவும் நிறைவேறவில்லையே என்று காத்து கிடக்கின்றாய். நாட்கள் சென்று மாதங்கள் சென்று இப்பொழுது வருட கணக்காகவே ஆகிவிட்டதே, இன்னும் ஏனோ என்னுடைய வேண்டுதல் நிறைவேறிய பாடு இல்லை என்று உன் மனதிற்குள் கவலையோடு இருக்கும் உன்னை இனியும் நான் உன்னை காக்க வைக்க விரும்பவில்லை. இன்னும் சற்று நேரத்தில் நீ தேடிய அத்தனை விஷயங்களும் உன்னிடம் வந்து சேரும். உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் உனக்கு கிடைத்தே தீரும்.
உன் கண்களுக்கு நான் காட்டிவிட்டேன். என் செல்ல பிள்ளையான நீ அதிர்ஷ்டசாலித்தான். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நீ பெறப்போகின்றாய். அதிர்ஷ்ட என்னை தொட்டு விட்டாய் அல்லவா? இனி துன்பங்கள் எல்லாம் உன் வாழ்வில் இருந்து விலகி ஓடும். நீ முகமலரப் போகின்றாய். வாய்ப்புகளை எல்லாம் வரிசையாக பெற்று வெற்றிகளை எல்லாம் நிறைய பெற்று உன் வாழ்க்கை பாதை சுகம் தரும் பாதையாக இன்றைய தினத்திலிருந்து மாறிவிடும். உன்னுடைய எண்ணமும் சொல்லும் செயலும் அனைத்திலும் நான் நிறைந்திருக்கின்றேன். இந்த அப்பாவின் அருளும் ஆசீர்வாதமும் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கும். உன் வாழ்வானது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்று பூத்து குலுங்கும்படி நான் முகம் மலரப் போகின்றேன். வெற்றியானது அருவி போல உன் வாழ்க்கையை நோக்கி பாய்ந்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, நீ போராடிய காலத்தை எல்லாம் மறந்துவிடு. இனி உன் வாழ்க்கையில் பெறக்கூடிய சந்தோஷத்தை நினைத்து மகிழ்ச்சியோடு இரு. உன்னை ஒரு நல்ல மனிதனாக, பக்குவப்பட்ட மனிதனாக நான் மாற்றிவிட்டேன். அந்த அளவிற்கு நீ சோதனைகளை சந்தித்து அனுபவங்களை கற்று தேர்ந்திருக்கின்றாய். அனுபவங்கள் கற்றுக் கொடுத்த பாடங்களை இனி உன் வாழ்க்கையில் பெரும் அளவில் கை கொடுக்கும். சீரும் சிறப்புமாக நீ வாழ்வதற்கு அந்த அனுபவங்களே உனக்கு துணையாக நிற்கும். எல்லா இடத்திலும் கலங்கிய நாட்கள் முடிந்து விட்டது. இனி எல்லா இடத்திலும் தைரியமாக தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. நீண்ட ஆயுளோடு நிலையான ஆரோக்கியத்தோடு சந்தோஷத்துடனும் உன் வாழ்க்கையை நீ வாழக்கூடிய அளவிற்கு இறைவனுடைய துணை எப்பொழுதும் உனக்கு நின்று காக்கும். செல்வ வளத்தோடு உன்னை நான் வாழ வைப்பேன். வறுமை என்கின்ற ஒன்று உனக்கு வந்த பொழுதெல்லாம் நேற்றோடு முடிந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, செல்வ செழிப்போடு நீ முன்னேறிய வாழ்க்கையை இனி வரும் காலம் உனக்கு கொடுக்கும். பிறரிடம் நீ கையேந்திய நாட்கள் முடிந்து நீ உன் கரங்களால் பிறருக்கு வாரி வாரி வழங்கும் காலம் வந்துவிட்டது. என் மீது நீ வைத்திருந்த முழு நம்பிக்கையும் உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். இனியாவது வாழ வேண்டும் அப்பா, உன் வாக்கு மெய்யாகட்டும் என்று மனதில் நினைத்து கொள்கிறாய் அல்லவா? நிச்சயம் உனக்கு நல்லதையே உன் அப்பா நடத்தி கொடுப்பேன். சந்தோஷமான வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது என் குழந்தையே. இனி நல்லபடியாக நீ வாழ்வாய். இந்த அப்பாவின் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லது நடக்கும்.